சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக பாமக கூட்டணியில் இணைகிறது தவெக, வெற்றி நிச்சயம். 2026 அனல் பறக்கும் கூட்டணி முடிவை அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவுடன் எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் இணைந்திருக்கிறது, எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்படியாவது இந்த 2026 தேர்தலில் வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றதுல அதிமுகவும் அதிமுகவில் இருக்கக்கூடியலாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. நிறைய இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி 200 தொகுதிகள் 210 தொகுதிகளே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 2026 நிறைய விதமான பெரிய கட்சிகள் நம்முடன் கூட்டணிக்கு வரப்போகிறாங்க, கூட்டணி வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய திட்டத்தை வகுத்திருந்தார். அந்த வகையில தற்பொழுது கூட்டணியை வலுப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவுடன் எந்தெந்த கட்சிகள் 2026 கூட்டணி வகுக்க போகிறது, எந்தெந்த கட்சிகள் இன்னும் கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்றேன். அதாவது அதிமுக ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பாமக, அதாவது பார்த்தீங்கன்னா பாமகவிலே ரெண்டு கட்சியாக பார்த்தீங்கன்னா உடைந்திருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக உட்கட்சி விவகாரம் அனைவருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியிலும் உட்கட்சி விவகாரம் இருந்துட்டு தான் வருது. இங்கே அப்பா மகனுக்கும் பிரச்சனை, அதாவது பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கும் அவருடைய அப்பா ராமதாஸ் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. இதனால பார்த்தீங்கன்னா கட்சி உடைந்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை அன்புமணியுடன் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து கூட்டணியில் வந்து அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா இணைந்திருக்கிறார்கள், கூட்டணியும் வகுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு 22லேருந்து 24 சீட்டுகளை தருவதாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா புதிய கட்சியாக தமிழ் தேசிய கட்சிகளும் வந்திருப்பதாக தற்போது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னும் எந்தெந்த கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இன்னொன்று ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனும் பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இணைய போகிறாராம். காரணம் என்னன்னா, ஏற்கனவே நிலுவையில் வந்து விஜய் அவருடைய அந்த கரூர் வழக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் படத்தை இன்னும் பார்த்தீங்கன்னா வெளியிடலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து மத்திய அரசின் கையில் தான், பிடியில் தான் இருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா விஜயோட குடும்பி மத்திய அரசுல. அதனால பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் எடப்பாடிக்கு ஆதரவாக நீங்கள் வந்து கூட்டணி வகுத்தால் மட்டும்தான் பிக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் தற்பொழுது விஜய் அவருக்கு உருவாகியிருக்கிறது. இதனால வேற வழியே இல்லாம அதிமுகவுடன் கூட்டணியில் கைகோர்க்க உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இதை பற்றி நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை தவெகவும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி வகுத்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% சொல்லலாம் வெற்றி அதிமுகவுக்கு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.